அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து Parivrtta Anjaneyasana. ஆஞ்சநேயாசனான்னு அனுமனாசனா சொல்லுவோம். அதே மாதிரி வந்து அது பரிவர்த்தனா ட்விஸ்டிங் பண்ணி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Parivrtta Anjaneyasana நிறைய வேறுபாடுகள் இருக்குது. அது ஒரு சிலது மட்டும் இப்போ நம்ம வந்து இந்த பகுதியில் பார்க்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். எப்பயுமே வஜ்ராசனா உட்காரும் போது கூட நீங்கள் வந்து முதுகு தண்டை வந்து நல்லா நேராக வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. இப்படி இந்த மாதிரி ஸ்லவுச் பண்ணி இப்படி உட்காரக்கூடாது. உட்காந்திங்கன்னா முதுகெலும்பு வந்து நல்லாவே வயசு ஆக ஆகனாலும் சரி உங்களுக்கு வந்து முதுகெலும்பு வந்து இந்த இடத்துல வீக் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல லோயர் பேக் பெயின் சொல்லுவாங்க, இந்த இடத்துல வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி குழந்தைங்களும் சரி வளர வளர அப்போ அவங்க ஸ்பைன் வந்து அப்படியே வந்து இப்படி வளைஞ்ச மாதிரியே தான் வந்து வளருவாங்க. அதனால எப்பயுமே சேர்ல உட்காரும் போதும் சரி ஆசனா செய்யும் போது எப்பவுமே வந்து உங்க முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த அப்பர் பேக்கும் வந்து கொஞ்சம் கூன் போட்டுற மாதிரி ஆயிடும். இப்போ இதுல இருந்து ஆசனாக்கு போகலாம். ஒரு காலை எடுத்து இப்படி வச்சுக்கலாம். ஒரு காலுக்கு மட்டும் இப்படி நேராக வச்சுக்கோங்க. இன்னொரு காலை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. இப்போ ரெண்டு கை மட்டும் இப்படி வச்சு நமஸ்கார முத்ரா வச்சு அப்படியே வந்து இப்படி பேக் பெண்ட் பண்ணலாம். பண்ணும் போது என்ன பண்ணும்னா உங்களோட இந்த இடுப்பு பகுதியை வந்து இப்படி முன்னோக்கி வந்து இப்படி கொண்டு போகணும். ஆனால் வந்து கால் வந்து மடங்கக்கூடாது. அந்த ம அந்த மட்டும் பார்த்துக்கோங்க. இப்படி இருக்கும் போது லைட்டாக வந்து இப்படி கொஞ்சம் கொண்டு போகணும். வச்சு இப்படி பண்ணலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து இடது காலில் பண்ணிடலாம். இந்த பின்னாடி காலை வந்து நீங்கள் வந்து ஒரு டோ வந்து இப்படி ஃப்ளாட்டானா வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி வச்சுக்கலாம். இந்த டக் பண்ணுறது இப்படி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கும். அதனால நம்ம இப்படி வைக்கிறதுனால வச்சுக்கலாம். இப்போ அப்படியே வந்து நமஸ்கார முத்ரா கொஞ்சமாக வந்து உங்கள் உடம்ப வந்து இப்படி எடுத்துகிட்டு வாங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து நம்ம அப்படியே பரிவிர்த்த பரிவிர்த்தனா ட்விஸ்டிங் அதில் பண்ணிடலாம். அதே மாதிரி இதே பொசிஷன் தான். இதுல கையை வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி நம்ம வைக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது வடது வலது காலை எடுத்து நம்ம முன்னாடி வச்சுருக்கோம். அதனால எட இடது கையை வந்து கீழே வச்சிடலாம். கீழே வச்சுட்டு நல்லா அப்படி வந்து திரும்பிட்டு உங்களோட வலது கையை மேல் நோக்கி வந்து இப்படி தூக்கணும். தூக்கிட்டு அதை பாருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது தலை கீழே குனிஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து இடது காலில் பண்ணிடலாம். இடது காலை முன்னே வச்சிருக்கனால வலது கையை கீழே வைக்கிறோம். கீழே வச்சுட்டு இடது கையை மேல் நோக்கி தூக்குறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுவே இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப், அதாவது அட்வான்ஸ் ஆசனா கொஞ்சம் போகிறதுக்கு வந்து நம்ம எப்படி பண்ண போறோம்னா, ஒரு கை கீழே வச்சதுனால கொஞ்சம் நம்மளுக்கு பேலன்ஸ் கிடச்சிது. இப்போ அட்வான்ஸ்னா அது பேலன்ஸ் இல்லாமல் வந்து நம்ம அப்படியே பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி கால் பொசிஷன் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்மளோட மார்பு பகுதியை இந்த தொடைக்கு மேலே நல்லா வச்சுட்டு நல்லா ட்விஸ்ட் பண்ணிட்டு அந்த பக்கம் பார்த்து நமஸ்காரம் முத்ரா வந்து வைக்க போகிறோம். இப்போ வந்து இடது கையை வந்து நல்லா அப்படி வச்சுக்கோங்க. உங்களோட இந்த பாதி வயிறு வெளியில் வந்துடணும். வந்துட்டு இந்த கையை வந்து நல்லா அப்படி வச்சுட்டிங்கன்னா இப்போ நமஸ்கார முத்ரா வந்து வைக்கலாம். நல்லா ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிக்கலாம். நல்ல கையை இப்படி கொண்டு வந்து வச்சுட்டு நமஸ்கார முத்ரா ட்விஸ்ட் பண்ணி இப்படி பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் வந்து இடது காலம் வலது காலம் செஞ்சுட்டோம். வேணும்னா நீங்கள் வந்து பாலாசனால வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இது Parivrtta Anjaneyasana. ஆஞ்சநேய ஆசனாலே வந்து நிறைய வேரியேஷன்ஸ்லாம் இருக்குது. இந்த அந்த ஒரு சில வேரியேஷன்ஸ் மட்டும் தான் வந்து நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து அஸ்வ சஞ்சலாசனம் மாதிரி வந்து பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு அதில் வந்து சில வேரியேஷன்ஸ்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தோம். அதாவது வந்து கைகள் வந்து ஒரு கையை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வலது கையை வந்து மேல் நோக்கி பார்த்துருப்போம். அதாவது நம்ம உடம்ப கொஞ்சமாக ட்விஸ்ட் பண்ணி மேலே பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமேட்டு நார்மலாக வந்து பண்ணுவோம். பேசிக்காக இப்போ இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி பேசிக்காக பண்ணணும் அப்படின்னா நல்லா ஜஸ்ட் வந்து நீங்கள் கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே பேக் பெண்ட் மட்டும் பண்ணால் போதும். இது வந்து பேசிக். அப்புறம் அப்படியே கொஞ்சம் இன்டர்மீடியேட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கைகளை திருப்பிட்டு இன்னொரு கையை வந்து மேலே தூக்கி பார்க்குறது, இது வந்து கொஞ்சம் இன்டர்மீடியேட். அப்படியே கொஞ்சம் அட்வான்ஸ் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கையை வந்து நல்லா உங்களோட உடம்பை வந்து நல்லா முறுக்கிட்டு கைகள் வந்து சைடில் வச்சுட்டு நமஸ்கார முத்ரா வந்து வைப்போம். இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் பேலன்சிங் போஸ். அது பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட மார்பு பகுதியை அந்த தொடையில நல்லா வச்சுட்டு கைகள் வந்து இந்த இந்த எல்போ வச்சு நீங்கள் அந்த காலை நல்லா தள்ளிட்டு அதில் கிரிப்பாக வச்சுக்கணும். இந்த எல்போ பகுதியை வந்து அந்த கால்கிட்ட நல்லா கிரிப்பாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆடாமல் அசையாமல் அப்படியே வந்து நம்ம நமஸ்கார முத்ரா வந்து செய்யலாம். சப்போஸ் உங்களுக்கு நமஸ்காரம் வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கைகள் மட்டும் நீங்கள் கீழே வைக்கிறதுனாலுமே வச்சுக்கலாம். அது ஃபஸ்ட்டு பண்ணி பாருங்கள். நமஸ்காரம் வைக்க முடியலன்னா கை கொஞ்சம் கீழே வைக்க வச்சுக்கோங்க, இல்லை தொடை பகுதி மேலே அப்படி வச்சுக்கோங்க. ஆனால் நமக்கு தேவை அந்த ட்விஸ்டிங் மட்டும் நடக்கணும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே பண்ணிடலாம். இது பண்ணும்போது வலது பக்கம் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக இடது பக்கமும் பண்ணணும். இதுதான் வந்து கவுண்டர் போஸ். எப்பயுமே வந்து நம்ம தெரியும், நமக்கு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணோம்னா ஒரு பேக் பெண்ட் பண்ணணும். அதே மாதிரி பேக் பெண்ட் பண்ணிட்டோம்னா ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணணும். ட்விஸ்டிங்கில் வந்து ஒரு சைடு பண்ணோம்னா இன்னொரு சைடு பண்ணணும். இதுதான் வந்து இந்த கவுண்டர் போஸ். கண்டிப்பாக வந்து கவுண்டர் போஸ் செஞ்சே ஆகணும். இல்லைனா வந்து முதுகோ இல்லை இடுப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிக்கோ. அதனால தான் வந்து நம்ம இதை பண்ணுறோம். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் வந்து நல்லா முறுக்குத்தன்மை ஏற்படும். கால்களுக்கு வந்து நல்லாவே பிளட் சர்க்குலேஷன் வந்து போகும். உங்களோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த ஆசனாவை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.